Praise the Lord. எபிரேயர் அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தை இருபத்தி எட்டு. கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மைத்தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பாவங்களுக்காக இரத்த வியர்வை வியர்த்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக குற்றவாளியாக்கப்பட்ட இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக கசையால் அடிக்கப்பட்ட இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக தலையில் முள்முடி சூட்டப்பட்ட இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக கன்னத்தில் அறையப்பட்ட இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக பார சிலுவையை சுமந்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக சொல்லொண்ணா பாடுகள் அனுபவித்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, உமது திரு உடலை எமக்கு அளித்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். உமது திரு ரத்தத்தை பானமாக எங்களுக்கு கொடுத்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா அப்பா ஆண்டவரே, இந்த இரவு பொழுதில் ஐயா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா, நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஆண்டவரே, இந்த இரவு பொழுது நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, கிறிஸ்துவும் பலரின் பாவங்கள் போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார் ஆண்டவரே. அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார் ஐயா. ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல சுவாமி, தமக்காக காத்திருப்போருக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்கள் பாவங்களுக்காக அன்று ஒரே முறை ஆண்டவரே எங்களுக்காக நீர் பலியாக உம்மையே நீர் கொடுத்து விட்டீர் ஆண்டவரே. அப்பா, நீர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவீரப்பா. உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் சுவாமி. பரிசுத்த உள்ளத்தோடு நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் நீர் பாவத்தின் பொருட்டு நீர் தோன்ற மாட்டீங்கப்பா. அப்பா, எங்களுக்காக ஆண்டவரே, உமக்காக காத்திருப்போருக்கு மீட்பு அருளும் பொருட்டு நீர் தோன்றுவீங்க ஆண்டவரே. நாங்கள் பரிசுத்த உள்ளத்தோடு நாங்கள் காத்திருக்க வேண்டும் அப்பா. எங்கள் பரிசுத்த உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர் என்ற வார்த்தையின்படி அப்பா, உம்முடைய வருகைக்கு ஆண்டவரே, உம்முடைய வருகையின் போது அப்பா நாங்கள் உம்மை முகமுகமாய் நாங்கள் தரிசிக்க வேண்டும் சுவாமி. உம்மை நாங்கள் பார்க்க வேண்டும் ஐயா. உம்முடைய கரங்களை பிடித்து நாங்கள் நடக்க வேண்டும் சுவாமி. அப்பா, நாங்கள் பரிசுத்த உள்ளத்தோடு ஒரு தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் காத்திருக்கும் போது ஆண்டவரே, அப்பா நீர் ஆண்டவரே எங்கள் கரம் பிடித்து நீர் எங்களை அழைத்து கொண்டு செல்கிற தகப்பன் ஆண்டவரே.
அப்பா இந்த உண்மையை நாங்கள் புரிந்து வாழ்க வேண்டும் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் தவக்காலம் வருகிறது ஆண்டவரே. இதோ நாங்கள் உண்மையான ஒரு மனமாற்றத்தோடு ஆண்டவரே, ஒரு உண்மையான ஒரு பரிசுத்த உள்ளத்தோடு ஆண்டவரே அப்பா நாங்கள் வேதத்தை புரிந்து கொண்ட ஆண்டவரே, இதோ இந்த இறை வார்த்தை ஆண்டவரே, நீர் எங்களுக்காக ஒரே முறை பலியானீர் ஆண்டவரே. ஆனால் மீண்டும் ஒரு முறை தோன்றுகிறப்பா. நீர் பாவத்தின் பொருட்டு தோன்ற மாட்டீரப்பா. தமக்காக காத்திருப்போருக்கு, அதுவும் பரிசுத்த உள்ளத்தோடு ஒரு தூய்மையான உள்ளத்தோடு உமக்காக நாங்கள் காத்திருக்கும் போது நீர் எங்களுக்கு மீட்பு அருளப்பா. நிலையான வாழ்வை நீர் எங்களுக்கு கொடுப்பீரப்பா. நித்தியத்துக்கும் நித்தியத்திற்கும் நிலை வாழ்வை நீர் எங்களுக்கு கொடுப்பீர ஆண்டவரே. அப்பா அந்த பரிசுத்தமுள்ள வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஐயா அப்பா இந்த நாளில் ஐயா, இந்த தவ காலத்தில் ஐயா எங்களை நாங்கள் ஐயா பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும் அப்பா. ஒரு தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் வாழ வேண்டும் ஆண்டவரே. அப்பா தூய்மையை நாடுங்கள், தூய்மை இன்றி எவரும் ஆண்டவரை காண மாட்டார் என்று சொல்லி நாங்கள் எபிரேயருக்கு எழுதிய புத்தகத்தில் நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. மனம் இறங்குங்கப்பா. இந்த நாள் நாங்கள் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்பா. உம்மை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும் அப்பா. பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை எதிர்கொண்டு அப்பா ஆண்டவரே அப்பா உம்மை வருகைக்கு நாங்கள் ஆயத்தமாக வேண்டும் சுவாமி. அப்படியாய் நீர் எங்களை இந்த நாளில் பண்படுத்தும்படியாய் பயன்படுத்தும்படியாய் இந்த இரவு பொழுதில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அப்பா நல்ல ஒரு தூய்மையான ஒரு மன மாற்றத்தோடு ஒரு பரிசுத்த உள்ளத்தோடு ஆண்டவரே உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க இருக்கிற செய்யும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலையில் நம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.